மேஷம் ராசிபலன். இன்று வாழ்க்கை சீராகவும் சாதாரணமாகவும் இருக்கும். இன்று எதையாவது சிறிது நேரம் தாமதப்படுத்தும் அல்லது குறுக்கிடும் பிரச்சனைகள் இல்லை. எதுவும் வலுவாக அல்லது அடிப்படையில் ஏற்பாடு செய்யப்படவில்லை. உங்களது குடும்பம்தான் உங்கள் பெருமைக்கும் மற்றும் மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கும். மேலும் குழந்தைகள்தான் உங்களது மன அழுத்தத்தை குறைக்கும் நபர்களாக இருப்பார்கள். உங்களது வாழ்க்கையுடனான பிணைப்பானது பாசத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கும். மேலும் வேலைப்பளு சற்று தளர்வாக இருக்கும். இன்று நன்மை பயக்கும் விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. ரிஷபம் ராசிபலன். சில நாட்களாக நீங்கள் ஊசி முனைகளின் மீது நடப்பது போல நடந்து வருகிறீர்கள். உங்கள் திறமை தொகுப்பில் மாற்றத்தை பெறுவதற்கான நேரம் இது. மேலும் இது உங்கள் வாழ்க்கை பாதையை உயர்த்தும். குறிப்பிடத்தக்க நபர்களின் உதவி மற்றும் அவர்களின் அனுபவங்களை பெற்றுக் கொள்வது போதுமானதாக இருக்காது. ஆழமான அறிவை பெற நீங்கள் அவர்களின் அறிவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களின் உதவியை தவிர்த்துக் கொள்ளும் நபராக நீங்கள் இருக்க வேண்டாம். நீங்கள் ஒரு முயற்சி செய்தால் அது பலனளிக்கும். மற்றவர்கள் யாரும் உங்களுக்கு உதவி செய்யாததை பற்றி கவலைப்பட வேண்டாம். எல்லாம் உங்கள் கைகளிலேயே உள்ளது. மிதுனம் ராசிபலன். நீங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் சமிக்கைகளை விட்டுவிடுகிறீர்கள். ஆனால் இன்று நீங்கள் பெறும் பலவிதமான சமிக்கைகளால் மிகவும் குழம்பி போயுள்ளீர்கள். ஒருதலையான காதல் மிகவும் காயப்படுத்துகிறது. சில தவறான புரிதல்களை மாற்றியமைக்க இந்த நேரத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள். சில சாதகமான கிரக மாற்றங்கள் நிகழ்கின்றன. ஆதலால் இப்போது நீங்கள் சிலவற்றை புதிதாக தொடங்க இது ஒரு நல்ல தருணம் ஆகும். அவசர கோலத்தில் முடிவுகளை எடுப்பதைத் தவிருங்கள். அதிலும் குறிப்பாக நிதி சம்பந்தமானவைகளில் இதை நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். கடகம் ராசிபலன். வறுமை உங்கள் கதவை தட்டும் வரை காத்திருக்க வேண்டாம். அதற்கு முன்பே வேலை செய்யுங்கள். உங்கள் வேலையை செய்யும் போது ஏராளமான அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதில் சரியானவற்றை பிடிக்க வேண்டும். அது உங்களுக்கு சாதகமான உந்துதலை தரும். யாருடைய ஆடம்பரமான சொற்களிலும் மயங்கி விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருங்கள். உங்கள் ஒப்புதலை பெற நீங்கள் எந்த அற்பத்தனமான விஷயங்களையும் செய்ய வேண்டியதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முதிர்ச்சியுடன் செயல்படுங்கள். முடிவுகள் முழு வடிவம் பெறும் வரை காத்திருங்கள். சிம்மம் ராசிபலன். நீங்கள் சிறப்பாகச் செயல்படுகிறீர்கள். உங்கள் அன்பான குணம் நிச்சயமாக உங்கள் உறவுகளுடன் இருந்த கடினமான காலங்களை கடந்து செல்ல உதவியது.
இது பற்றி நீங்கள் அதிகமாக சிந்திக்காமல் இருக்க வேண்டும். உங்களுக்கு கடுமையான பணிச்சுமை இருந்த காரணத்தால் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் புறக்கணித்து வருகிறீர்கள். உங்களை மீண்டும் உற்சாகமாக வைத்திருக்க சிறிய ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நல்ல தொடக்கமாக இருக்கலாம். கன்னி ராசிபலன். உங்கள் வாழ்க்கை சவால்கள் நிறைந்ததாக இருந்து வருகிறது. அவற்றில் பெரும்பாலானவற்றை நீங்கள் சமாளித்து விட்டீர்கள். ஆனால் இனிமேல் உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்கள் பிரச்சனைக்கு விரைவில் 2 மடங்கு பலன் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் நெருங்கிய தொடர்பில் இருங்கள். ஏனெனில் அவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். ஓய்வெடுங்கள். உங்கள் உடலையும் மனதையும் ஓய்வாக வைத்திருங்கள். நீங்கள் நீண்ட காலமாக விரும்பியபடி எளிமையாக நடந்து கொள்ளுங்கள். துலாம் ராசிபலன். வாழ்க்கையில் உங்களுக்கு புரியாத சில சம்பவங்கள் உள்ளன. சிலர் உங்களிடம் ஏன் இரக்கமற்ற முறையில் நடந்து கொள்கிறார்கள் என்பது உங்களுக்கு புரியவில்லை. நீங்கள் வாழ்க்கைக்கு ஏற்ற வகையில் செல்ல வேண்டும் அல்லது உங்கள் சொந்த அறிவுத்திறனை அதிகரித்துக் கொள்ள இதை கவனிக்க வேண்டும். சில குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் உங்களைச் சுற்றி இருக்கலாம். இது உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். இது முதலில் ஒரு சுமையாக தோன்றினாலும் நீங்கள் அதை நேசிப்பீர்கள். விருச்சிகம் ராசிபலன். மக்களை விமர்சன ரீதியாக தீர்மானிப்பது மற்றும் சந்தேகத்தின் பலனை சாதகமாக வழங்காமல் இருப்பது உங்களின் வலிமைகளில் ஒன்றான அமைதியை விட்டுவிட்டு இன்று நீங்கள் செயல்களில் இறங்க வேண்டும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவ தயாராகவே இருந்திருக்கிறீர்கள். மற்றவர்கள் உங்களுக்கு அரிதாக சில நேரங்களில் மட்டுமே உதவுகிறார்கள் என்பதை நீங்கள் கண்டறிந்துள்ளீர்கள். அதிக நேரம் வேலை பார்ப்பதாக நீங்கள் உணர்ந்தால் ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்குங்கள். தனுசு ராசிபலன். சமீபத்தில் ஏதேனும் சிந்தனைகள் உங்கள் மனதில் காலதாமதமாக தோன்றுகிறதா? புதிதாக ஏதாவது ஒன்றை புதியதாக செய்ய வேண்டும் என்ற சிந்தனை உங்களுக்கு மேலோங்குகிறதா? இப்போது இதை தொடங்க சிறந்த நேரமாக இருக்கும். மேலும் அவைகள் சரியான நிலையில் கனகச்சிதமாக பொருந்துவதாக தோன்றும். புதிய தொடர்புகள் அமைய வாய்ப்புள்ளது. இவை அனைத்தும் உங்களிடம்தான் உள்ளது. பிரபஞ்சத்தால் மட்டுமே இப்படி செய்ய முடியும். மகரம் ராசிபலன். இன்று நீங்கள் உண்மையிலேயே மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கிறீர்கள். இதனால் தலைக்கனம் கொள்ள வேண்டாம். சில இனிமையான சொற்களும் தாராளமான பாராட்டுகளும் நிச்சயமாக இன்று உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பும் சில நபர்களிடம் இன்று அன்பை காட்டுங்கள். ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு அவர்கள் தேவைப்படும் போது அவர்களை தொடர்பு கொண்டு பேசுங்கள். இன்றைய நாள் நல்ல நாள் என்று அவர்களுக்கு காட்டுங்கள். கும்பம் ராசிபலன். உங்கள் இருப்பிடத்திற்கும் பணிக்கும் இடையே அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
நீண்ட நாட்களுக்கு பின்னர் அண்மையில் நீங்கள் உங்கள் வேலையைச் செய்ய தொடங்கியுள்ளீர்கள். உங்கள் மன மற்றும் உடல் ஆரோக்கியம் ஆபத்தில் உள்ளது. பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஒரு எச்சரிக்கையாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு உதவியாக இருந்தவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுடன் நீங்கள் செலவிட்ட நேரங்களுக்காக அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்களுடன் நீங்கள் செலவிட்ட நேரங்களை எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தீர்கள் என்பதற்கு இதுவே சாட்சியாகும். உங்களது கனிவான செயல்கள் உங்களுக்கு நல்ல எண்ணத்தை உண்டாக்கும். மீனம் ராசிபலன். நீங்கள் குறைவாக கவலையடைய விரும்பினால் நீங்கள் இன்னும் அதிகமான காரியங்களை செய்ய வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்களை கச்சிதமாக செய்து முடிப்பதற்கு நீங்கள் மனக்குழப்பம் மற்றும் பயத்தை விட்டொழிக்க வேண்டும். உங்களது வசீகரமும் சமநிலையும் சில புதிய வாய்ப்புகளை பெற உதவும். ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இன்று ஒரு சிறந்த நாளாக அமையும். உங்களது வாழ்க்கையில் மற்றவர்கள் உங்களுக்காக என்ன செய்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து அதை அதிகம் பாராட்ட வேண்டும். மேலும் இன்றைய பொழுது அவற்றை செய்து காட்ட ஒரு நல்ல நாளாக அமையும்.